ஒரு ஆடு மேய்க்கிறவரு காட்டுக்குள்ள போய் ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தாரு. அது மழை காலம்ன்றதுனால காட்டுக்குள்ள நிறைய உணவு கிடைக்கவே இல்லை. அதனால தன்னோட வீட்டு விவசாய நிலத்துல விளைவிச்ச புல்ல போட்டு ஆடுகளை கொஞ்ச நாள் வளர்க்கலாம்னு நினைச்சாரு. அந்த நேரத்துல சில காட்டு ஆடுகளும் அவரோட ஆட்டு மந்தையில வந்து சேர்ந்துக்குச்சுங்க. அதுங்களுக்கு தன்னோட வீட்டுல இருக்கிற சாப்பாட்டை கொடுத்ததும் அதுங்க அங்கேயே தங்கிடுச்சுங்க. செலவே இல்லாம நிறைய ஆடுகள் கிடைச்சதால அந்த ஆடு மேய்க்கிறவருக்கு ரொம்ப சந்தோஷம். அதனால புதுசா வந்த காட்டு ஆடுகளுக்கு நிறைய உணவும் ஏற்கனவே இருந்த ஆடுகளுக்கு உயிர் வாழற அளவுக்கு சாப்பாடும் கொடுத்தாரு. மழைக்காலம் முடிஞ்சதும் அந்த காட்டு ஆடுகள் தங்களோட வாழ்விடமான காட்டுக்கு போக ஆரம்பிச்சுதுங்க. அதை பார்த்த ஆடு மேய்க்கிறவருக்கு ரொம்ப வருத்தமா போச்சு. நான் உங்களுக்கு நிறைய சாப்பாடு கொடுத்தும் இப்படி உங்க வாழ்விடத்துக்கு போறீங்களேன்னு கேட்டாரு. அதுக்கு அந்த காட்டு ஆடுகள் சொல்லுச்சு, நீங்க புது ஆடுகள் வந்ததும் பழைய ஆடுகளுக்கு உணவு கொடுக்காம புது ஆடுகளுக்கு நிறைய உணவு கொடுத்துட்டீங்க. நாங்க உங்க கூடவே தங்கிட்டா நாங்க பழைய ஆடா மாறிடுவோம். புது ஆடு ஏதாவது இங்க வந்துச்சுன்னா எங்களுக்கு போதுமான உணவு கொடுக்க மாட்டீங்க. அதனால நாங்க எங்க வழிய பார்த்துக்கிட்டு போறோம்னு சொல்லிட்டு காட்டு பகுதிக்கு போயிடுச்சுங்க. புது ஆடுகள் வந்ததும் பழைய ஆடுகளுக்கு உணவு சரியா கொடுக்காம விட்டதை நினைச்சு வருத்தப்பட்டாரு அவரு. இந்த கதையில இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்க வரோம்னா, புதிய நண்பர்களுக்காக பழைய நண்பர்களை மோசமாக நடத்துவது என்பது விவேகமற்றது. உறவுகளாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், பழையவற்றை எப்பொழுதும் மறந்துவிடக் கூடாது என்பதையே இக்கதை நமக்கு விளக்குகிறது. ஒரு நகரத்துல இருக்கிற வீட்டுல ஒரு நாய்க்குட்டி இருந்துச்சு. அந்த நாய்க்குட்டிய ரொம்ப செல்லமா வளர்த்தாங்க அந்த வீட்டை சேர்ந்தவங்க. தினமும் வேலைக்கு போற வீட்டோட தலைவருக்கு சாப்பாடு எடுத்துட்டு போற வேலைய அந்த நாய்க்குட்டி செஞ்சிச்சு. கூடையில வைக்கிற சாப்பாட்டு கிண்ணத்தை கீழே சிந்தாம சரியா தன்னோட எஜமானுக்கு கொண்டு போய் கொடுத்துச்சு அந்த நாய்க்குட்டி. அதனால அந்த நாய்க்குட்டிக்கு ரொம்ப மரியாதையை கிடைச்சது அந்த வீட்டுல. இத பார்த்த பக்கத்து வீட்டு நாய்களுக்கு ரொம்ப பொறாமையா இருந்துச்சு. அதனால தினமும் சாப்பாடு கொண்டு போறப்போ நாய்க்கு அறிவுரை சொல்லி அந்த சாப்பாட்டை சாப்பிட பார்த்துச்சுங்க அந்த நாய்களோட கூட்டம். ஆனா அந்த நாய்கள் கிட்ட இருந்து தப்பிச்சு தன்னோட எஜமானருக்கு சாப்பாட்டை சரியாக கொண்டு போய் சேர்த்திடும் அந்த நாய்க்குட்டி. கொஞ்ச நாளுக்கு அப்புறமா மற்ற நாய்கள் எல்லாம் சேர்ந்து அந்த நேர்மையான நாய்க்குட்டிய கிண்டலும் கேலியும் செய்ய ஆரம்பிச்சுதுங்க. அதை கேட்டு சங்கடப்பட்ட அந்த நாய் அன்னைக்கு கொடுத்து அனுப்புன சாப்பாட்டை சாப்பிட ஆரம்பிச்சுது. அதை பார்த்த மற்ற நாய்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து சத்தம் போட்டு சிரிச்சுதுங்க.
இங்க பாருங்க, இதுதான் புகழ்பெற்ற நம்பிக்கை நாய். இத்தனை நாள் ஊரை ஏமாத்திட்டு இன்னைக்கு எஜமானோட சாப்பாட்டை சாப்பிடுது பாருங்கன்னு சொல்லி கேலி செஞ்சு சிரிச்சுதுங்க மற்ற நாய்ங்க. மற்ற நாய்களோட கேலி கிண்டலுக்கு ஆளான அந்த நேர்மையான நாய் தன்னோட நேர்மை தவறுனதை நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டுச்சு. இந்த கதை மூலமா நம்ம என்ன தெரிஞ்சுக்க வரோம்னா, மற்றவர்கள் கருத்தை வைத்து உங்கள் பழக்கத்தை மாற்றிக்கொள்ள வேண்டாம். நம்ம பழக்கம் நம்ம மனசுக்கு ஏத்த மாதிரி சரியா பண்ணா போதும். மற்றவர்கள் சொல்றதை கேட்டு பண்ணா கண்டிப்பா நம்மளும் ஒரு நாள் கேலிக்கும் கிண்டலுக்கும் ஆளாக வேண்டி வரும்ன்றதையே இக்கதை நமக்கு உணர்த்துது. இந்த கதை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு புதிய கதையில உங்க எல்லாரையும் பார்க்குறேன். பாய்.